இப்பொழுது அம்பிகையின் அருள் இசை சொற்பொழிவு கேட்கலாம். நிகழ்த்தியிருப்பவர் டி எஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரிகள்.
மாதா மரகதஸ்யாமா மாதங்கி பதுஷாயினி குர்யத்கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினி பரதேவதே அம்பா பரதேவதே ஜெகத்பூஜிதே பரதேவதே ஜெகத்பூஜிதே பத்ரம் தேகி ஆசுமம் பாகாகி பரதேவதே ஜெகத்பூஜிதே. சிரதர சம்பத் பிரத ஸ்ரீ வித்யே சிரதர சம்பத் பிரத ஸ்ரீ வித்யே பிரத ஸ்ரீ வித்யே சிதக்னிகுண்டோதய சுபனீயே சிதக்னிகுண்டோதய சுபனீயே பரதேவதே ஜெகத்பூரிதே பத்ரம் தேகிக சுமபாகி பரதேவதே. ஹரிஹயாருதே ஹரிஹயாதி ஸ்ரீ குரு குகவினுதே கிரண்ய மணிமய மண்டபதிதே ஹரிஹயாதி ஸ்ரீ குரு குகவினுத கிரண்ய மணிமய மண்டபதிதே பரதேவதே ஜெகத்பூஜிதே பத்ரல் தேகி ஆசுமாம் பாகி. கருணையே உருவாயிருக்கிற வடிவம் உலகத்திலே நாம் நம்முடைய தாயாரிடத்துலதான் பார்க்க முடியும். நாம் பிறந்த பொழுது நாம் யார் என்றே நமக்கு தெரியாது. நமக்கு என்ன தேவை என்பதை வெளிப்படுத்துவதற்கு நம்மிடத்தில் இருக்கிற அழு குரல் அழுகையை தவிர வேறொன்றுமே தெரியாது.
அப்படி இருக்கிற பொழுது, நீ அழுது கொண்டிருக்கிற பொழுது நீ எதற்கு அழுகிறாய், தன் குழந்தை ஏன் அழுகிறது என்று அறிந்து உடனே ஓடி வந்து பரிந்து அந்த குழந்தைக்கு வேண்டியதை செய்யும்படியான ஓர் உருவம், ஒரு படைப்பு தாயார். அந்த தாயாரிடத்திலே நாம் ஓர் அளவு புத்தி பெற்று செயல் பெற்று சக்தி பெற்று வளர்கிற பர்யந்தம் தாயே பிடித்து அவளையே அண்டி நிற்கிறோம். பிறகு வளர்கிறோம். பிறகு தகப்பனார், ஆசிரியர்கள், மனைவி, மக்கள், சுற்றம், இப்படி ஒரு பெரிய காட்டுக்குள்ளேயே நுழைந்து விடுகிறோம். நீ எந்த இடத்துல போனாலும் எங்க போனாலும் இன்றைய தினத்திலே காட்டின அன்பானது மறவாமல் அதையே உள்ளத்திலே கொண்டிருக்கிறதான ஒரே ஒரு ஜென்மம் தாயார். அதனால்தான் தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லைன்னர். நீ கோவிலுக்கு போக வேண்டாம், எந்த கடவுளையும் வணங்க வேண்டாம், எந்த பூஜையும் பண்ண வேண்டாம், உன் தாயாரை வணங்கி எழுந்தால் அதற்குள்ளே எல்லாமே ஆய்விட்டது. தாய்க்கு நன்றி செலுத்துவது மாத்திரம் இல்லை, தாயை மறக்காதே, தாய் அன்பை மறக்காதே என்று நம்முடைய பெரியவர்கள் அடிக்கடி அடிக்கடி சொல்லி வருகிறார்கள். ஏன் தாய் அன்பை மறக்கக்கூடியதான சூழ்நிலை நமக்கு ஏற்படும்? தாயாரை மறக்கக்கூடியதான முதிர்ச்சி அறிவு முதிர்ச்சி இல்லை, அது அறியாமையினுடைய முதிர்ச்சி. தாயாரை மறக்கக்கூடிய காலம் வருகிற பொழுது அவள் உன்னை மறக்க மாட்டாள், நீ அவளை மறந்தாலும் அவள் உன்னை மறக்க மாட்டாள். அப்படி இருக்கிற ஒரு தாயை நாம் இந்த காலத்திலே பார்க்கிற பொழுது எல்லா உயிர்களுக்கும் ஒரு தாயார் இருக்க வேண்டுமே. அவளுடைய இச்சையினால் தானே இந்த உலகமே உண்டாகியிருக்கணும், அவளுடைய விருப்பத்தினால்தானே உலகமே வளர்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஜன்ம காலே து ஜனனி ஸ்நேக காலே து கன்யகா போககாலே து பத்னி ச மிருத்யு காலே ச காளிகா.
பெண் வடிவங்கள் எல்லாமே தேவியினுடைய வடிவம், அந்த உலக அன்னையினுடைய வடிவம் என்றுதான் நம்முடைய பெரியவர்கள் நினைத்தார்கள். மனைவி என்ற ஒரு இடத்துல ஒரு பெண் உட்கார்ந்தாள் என்றால் அந்த மனைவியின் இடத்துல நாம் சிற்றின்பத்தை தொடர்ந்து அனுபவிப்பதற்காக அல்ல, அவள் உன்னை போலவே இன்னொரு பிரஜை, ஒரு பிள்ளையை, ஒரு வம்சத்திற்கு தர்மத்தை வளர்க்கிற ஒரு பிள்ளையை, பெண்ணை பெற்றுக்கொள்ள வேண்டியவள். ஒரு பிள்ளை பிறந்தது, ஒரு பெண் பிறந்தது என்றாலே அடுத்தபடி நீ வகிக்க வேண்டியது பிரம்மச்சரியம் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கின்றன. அடுத்தபடி அந்த பெண்ணும் நீயும் செய்ய வேண்டியது உலகத்திற்காக, உனக்காக, உன் குலத்திற்காக செய்ய வேண்டிய தர்மங்கள் அநேகம். ஒருவராய் செய்வதை இருவராய் செய்வதற்காகத்தான் மனைவி. அதனால்தான் அவளுக்கு சகதர்மிணி என்று வடமொழியிலே பேர். சகதர்மிணி, தர்மத்தை செய்யறதுக்கு தான் அவள். பெண்ணை கல்யாணம் பண்ணிக் கொள்கிற பொழுது மந்திரம் ஒன்று இருக்கிறது. அதை சொல்லுகிற போது நமக்கு அதனுடைய தாத்பரியம் தெரிவதில்லை. அதனால் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. தெரிந்தாலும் கவலைப்பட மாட்டோம். தர்ம பிரஜார்த்தம் துவாம் விருணே, தர்மத்துக்காகவே, தர்மத்தை வளர்ப்பதற்காகவே ஒரு பிள்ளையை உன்னிடத்திலே விரும்பி உன் கைபிடிக்கிறேன். சீதா பிராட்டியும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் விவாகம் செய்து கொண்டு அவர் வாழ்நாள் எல்லாமே பிரம்மச்சாரியாகவே இருந்தார்கள். பதினான்கு வருஷம் கைகேயி ராமனை காற்றுக்கு அனுப்பினாள். தாழிரு சடைகள் தங்கி தவமது மேற்கொண்டு, அந்த பிள்ளைக்கு தவ நிலையை விதித்தாள் அவள். தாழிரு சடைகள் தாங்கி அந்த பிள்ளை காட்டுக்கு போற பொழுது தன்னுடைய மனைவியும் அழைத்துக் கொண்டு போனான். பதினான்கு வருஷத்திலே உனக்கு பிள்ளைகள் பிறக்கக்கூடாது, உன்னுடைய வம்சமானது உண்டாகக்கூடாது என்று கைகேயினுடைய கட்டளை. அந்த கட்டளையை மீறாமல் நகமர்த்தபரோ தேவி லோகே மவஸ்து முத்சகே வித்திதாம் ரிஷிபிஸ்துல்யம் கே. அம்மா, நீங்க சொல்வதை ஏற்றுக்கொண்டேன். எனக்கு உலக ஆசை கிடையாது அம்மா. உலக ஆசை இருந்தாலும் அதை அளவோடு நிறுத்தி கொண்டேன். என் மனைவியும் அழைத்துக் கொண்டு போகிறேன். சீதையும் நானும் ரிஷிகள் போலவே வாழ்கிறோம் என்று சொல்லி பதினான்கு வருஷம் கானகம் போனார் அவர். சிறு பிராயம், சீதைக்கு பதினெட்டு பத்தொன்பது வயது, ராமனுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு. அப்படி போனவர் சிறு பிராயத்திலே அவர்கள் கானகம் போய் அங்கே எத்தனையோ காரியங்களை முடித்துக் கொண்டு திரும்பி வந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கொண்ட சமயத்திலே சீதையினிடத்திலே தன்னுடைய ஒரே வம்சத்துக்காகவே குழந்தையை உண்டாக்கி பிறகு சீதையை தியாகம் பண்ணி உலக அபவாதம், அரசன் குடிமக்களுக்கு உட்பட்டவன் என்பதை அன்றே காட்டி குடிமக்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற மனத்துக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற சிறு சந்தேகத்தையும் அரசன் ஏற்றுக்கொண்டு தான் அதற்கு ஏற்றபடியே நடக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காகவே அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு தன் மனைவியை துறந்தான் ராமச்சந்திரமூர்த்தி. பிறகு பதினோரா பதினோராயிரம் வருஷம் அரசாண்டான் என்று ராமாயணத்திலே சொல்கிறார்கள். அந்த பதினோராயிரம் வருஷம் ராமச்சந்திரமூர்த்தி பிரம்மச்சரியத்தையே கடைபிடித்தார். அது அவன் ஆண்டவனுடைய அம்சமாய் தெய்வ அவதாரமாய் வந்தான். அதனால் அவனால் அப்படி இருக்க முடியும். நோச்சேத் ஸ்வத்மானுபூதேகே கொனுதவ மனசா விக்ரியா சக்கரபாணே. அப்பா, நீதானப்பா இருக்க முடியும். நீ பரமாத்மா, பரமாத்மா ஒன்னால் தான் இருக்க முடியும், எங்களால் இருக்க முடியுமான்னு ஒருவர் கேட்கிறார். அதுபோல பகவான் பிரம்மச்சரியத்தினுடைய நிலையிலே இருந்து காட்டினான். அந்த மனைவியை அவன் அடைந்தது எதற்காக? தர்மத்துக்காக. அதைத்தான் நாம் ஒவ்வொருவருக்கு நமக்கு விதித்திருக்கிறது. அதனால ஆசைகளுக்கு அளவில்லை, போகத்துக்கு அளவில்லை. போகானு போகாக புக்தாக வயமேவ புக்தாக. போகத்தை அனுபவிக்க அனுபவிக்க போகம் நம்மையே அனுபவிச்சு விடுங்கிறார் அவர். அதனால் போகே ரோக பயம், வருகிற வியாதிகள் எல்லாமே நாம் அளவு கடந்ததான காரியங்களை செய்வதனால்தான் வியாதிகள். பழைய காலத்திலே வியாதிகள் கிடையாது, பழைய காலத்திலே மருத்துவமனைகள் கிடையாது, பழைய காலத்திலே வைத்தியர்கள் அதிகமாய் கிடையாது. இப்பொழுது வைத்திய முறையெல்லாம் ரொம்பவும் சீர்பட்டிருக்கிறது, ரொம்பவும் உயர்ந்து விட்டிருக்கிறது. எல்லாம் சிகிச்சை முறைகள் எல்லாம் ஆச்சரியமாய் இருக்கிறது கொண்டாடுவதனுடைய காரணம் என்ன? வியாதிகள் அநேகம்.
வியாதிகள் அநேகமாய் இருப்பதனால் தான் வைத்தியர்களும் பிழைக்கிறார்கள். அங்கங்கே ஆஸ்பத்திரிகளும் கட்ட வேண்டியதான நிலை, புது புது விதமான மருத்துவ முறைகளையும் காட்ட வேண்டியதான வழி வந்துவிட்டது. ஆரோக்கியத்துக்கு முக்கியமான அளவு, ஆகாரத்தில் அளவு, பேச்சிலே அளவு, நடை உடை பாவனையிலே அளவு, நினைவிலே அளவு இருக்குமானால் இதுவே தவம். இந்த தவ நிலையத்தான் மகான்கள் கொண்டிருந்தார்கள். அவர்கள் காட்டி இருக்கிற அந்த தவநிலைக்குள்ளே உள்ளத்தை உரிக்கும்படியான ஒரு உணர்ச்சியும் கொண்டார்கள். உள்ளத்தை உணர்த்தும்படியான உருக்கும்படியான உணர்ச்சி தான் தாய் என்கிறதான அந்த அன்பு. அது எப்பேற்பட்டவர்களுக்கு நீங்காது. இல்லறத்தில் இருக்கிறவன் மாத்திரமில்ல, துறவரத்தில் இருக்கிறவனுக்கும் அது அவசியம். துறவரத்தில் இருக்கிறவர்கள் தன் தாயாரை மறக்கிறவர்கள் அல்ல. உலகமே ஒரு சன்னியாசியினுடைய காலில் விழுகிறது. மக்கள் அவனை தேடி அவனுடைய பாதத்தை பிடித்துக் கொண்டிருக்கார்கள். சர்வ வந்தியாகியதீனாம், அவன் உலகத்திலே எல்லாரும் அவனுக்கு எல்லாரும் கொண்டாடினவரா இருந்தாலும் பிரசூர் வந்தியாகி சாதரம், அவன் தாயாருக்கு வணங்க வேண்டும் என்றார். ஒரு சன்னியாசிக்கு எதிரே அவனுடைய தாயார் வரக்கூடாது. தாயார் வந்தால் தாயார் அவனுக்கு எதிரே வரக்கூடாது, தாயாரையும் இவன் பார்க்க கூடாது என்று ஷட்டப். அப்படி தாயார் வந்தால் ஒரு சன்னியாசி என்ன பண்ணலாம்? தாயார் வந்தால் என்ன பண்ண வேண்டும்? சன்னியாசிக்கு எல்லாரும் வணங்கினாலும் இந்த சன்னியாசி அவன் தாயாரை வணங்க வேண்டும் என்று சட்டம். பட்டணத்தடிகள் துறவி, ஆதிசங்கரர் துறவி இருந்தாலும் தாயாருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை அவர் விடவில்லை. ஈமக்கடன்கள் ரொம்பவும் அவசியம். ஈமக்கடன்கள் செய்யணுமா? ஒருவன் இறந்து போனால் அதோடு முடிந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். இறந்து விட்டால் அவனுக்கு அதற்கு பிறகுதான் அவனுக்கு ஏற்படக்கூடியதான